வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் புதன்கிழமை, நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம், சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். கேட்டை என்று சொல்லக்கூடிய புதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். திதி தேய்பிறை திதி, கிருஷ்ணபக்ஷம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறையில் சதுர்த்தி திதி, யோகம் சித்த யோகம், கரணம் பாலவ கரணம். சோ இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ரொம்ப நல்ல நாளாகவே இருக்கிறது. புதன் கிழமையும் புதனுடைய நட்சத்திரமும் அதிகமாக டாமினேட் பண்ணக்கூடிய இந்த நாளில் புதனுக்கு தேவையான பரிகாரங்கள் தேவைப்படுபவர்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். படிக்கக்கூடிய குழந்தைகள் இருப்பவர்கள், முக்கியமாக பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு முக்கியமான பரீட்சை எழுதக்கூடிய குழந்தைகளை வீட்டில் வைத்திருக்கக்கூடியவங்க இன்றைய நாளில் புதன் கிரகத்திற்குடைய பரிகாரமாக புதனுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதனுக்கு ஒரு தனி அகல் விளக்கு ஏற்றி வைத்து நம்பிக்கையுடன் ஒரு பிரதட்சணம் செய்யலாம். இல்லைன்னா பெருமாளுடைய கோவிலில் சென்று பெருமாளுக்காக தனியாக ஒரு அகல் விளக்கை ஏற்றலாம். இல்லைன்னா வீட்டிலேயே புதன் ஹோரையில் இன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, இல்லைன்னா இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை புதனுக்காக என்று மானசீகமாக நினைத்து ஒரு தனி அகல் விளக்கு ஏற்றி படிப்பிற்கு நல்ல விதமான சப்போர்ட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையோடு ஏற்றுவது நல்ல பரிகாரமாக இருக்கும். ஏனென்றால் கிழமையும் நட்சத்திரமும் ஒரே கிரகத்தை குறிக்கக்கூடிய வகையில் இது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்றைய கிரக நிலவரம் பார்க்கலாம். இன்றைய கிரக நிலவரங்கள், மேஷ ராசி என்று சொல்லக்கூடிய முதல் வீட்டில் சூரியன் கிரகம் உச்சமாக இருக்கிறார். அங்கே ராகு கிரகமும் இருக்கிறார், புதன் கிரகமும் அங்கே இருக்கிறார். அடுத்து துலாம் ராசியில் கேது கிரகம் இருக்கிறார். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் காலச்சக்கரத்திற்கு எட்டாம் வீடாகிய விருச்சிகத்தில் இருக்கிறார். கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார். மகர ராசியில் சனி கிரகம் இருக்கிறார். கும்ப ராசியில் செவ்வாய் கிரகமும் சுக்கிரன் கிரகமும் இணைந்திருக்கிறார்கள். குரு கிரகம் மீனத்திற்கு மாறிவிட்டார். ஸோ இதுதான் கிரக நிலைகள். ஸோ இன்று சந்திரனுடைய அடிப்படையில் கேட்டையில் செல்லக்கூடிய புதனுடைய கிரகத்தின் ஆளுமையில் சந்திரன் செல்லக்கூடிய வகையில் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்க்கலாம். மேஷ ராசிக்குடைய பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுடைய அதிபதி செவ்வாய் கிரகம் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். சோ ராசிக்குடையவர் பதினொன்றாம் வீட்டில் இருப்பது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். மேஷ ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் உச்ச சூரியன், அவர் பஞ்சமாதிபதி, ஐந்து குடையவர் உச்சமடைந்திருக்கிறார். குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றமான காலம். அந்த உச்ச சூரியனோடு புதனும் ராகுவும் இணைந்திருப்பது மேஷராசிக்காரர்களுக்கு தைரியமான விஷயங்களாக மனதில் ஏற்படக்கூடிய வகையில் பாசிட்டிவான நன்மைகள் நடக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய ஸ்பெசிபிக்கான சந்திரனுடைய சஞ்சாரம் எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை சந்திராஷ்டமம். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் நிற்கிறார். இது சந்திராஷ்டமம் என்று சொன்னாலும் சந்திரனுக்கு சந்திரனுடைய வீட்டிற்கு குருவினுடைய பார்வை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னால் குரு மாறிவிட்டார். இந்த குரு கடகத்தை பார்க்கிறார். சோ சந்திரன் எங்கே நின்று தொல்லை செய்தாலும் சந்திரனுடைய பேசிக்காக இருக்கக்கூடிய வீட்டை குரு பார்வை செய்வதனால் சந்திராஷ்டமம் பெரிய பாதிப்பு இல்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. சுய தொழில் எல்லாம் நல்ல முன்னேற்றத்துடன் வருமானம் சீராக இருக்கக்கூடிய நல்ல நிலை, புத்திர வகையில் ரொம்ப அற்புதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் முழுவதுமாகவே அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு இவர்களுடைய ராசிக்குடைய அதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். பத்து என்று சொல்லக்கூடியது மிகப்பெரிய கேந்திர பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வீடு. ரொம்ப அற்புதமான சுக்கிரனுக்கு நட்பாக இருக்கக்கூடிய சனியினுடைய கும்ப வீடு. இது ஒரு பெரிய சப்போர்ட் ரிஷப ராசிக்காரர்களுக்கு. சந்திரன் இன்றைய நிலையில் ஏழாம் வீட்டில் கேட்டையில் இருக்கிறார். இந்த கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். இந்த புதன் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஐந்து கூடிய அற்புதமான ஒரு சுப ஆதிபத்திய ரீதியில் புதன் கனெக்ட் ஆகக்கூடிய நிலை. இவர்கள் வாழ்க்கை துணையோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு பிடித்தமான ஏதாவது நீண்ட நாள் விருப்பத்தை இவங்க வாங்கி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சுப விரயங்கள் குடும்பத்திற்காக செய்யக்கூடிய நாளாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்குடைய புதன் இவர்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார். இதுவும் ஒரு நல்ல பலன் என்றே சொல்லலாம். இருந்தாலும் இதனுடைய தொல்லையான பகுதி சகோதர வகையில் மிதுனத்திற்கு இமிடியட்டாக இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அவர்களுக்கு உடல் நலத்தில் சற்று கவனமான விஷயமாக காட்டுகிறது. சந்திரனுடைய ஸ்பெசிபிக்கான விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நிலை, அதுவும் கேட்டை என்று சொல்லக்கூடிய புதனின் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியது. மிதுன ராசிக்காரர்களுடைய அதிபதியாகவும் மிதுனத்திற்கு சுகஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதனாக வருவதனால் இந்த சந்திரன் மிதுன ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால பேசும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், உண்ணும் உணவில் கவனமாக இருக்க வேண்டும். ஆறாம் வீட்டில் கனெக்ட் ஆகக்கூடிய சந்திரன் வாக்குஸ்தானம் மூலியமாக தேவையில்லாத பிரச்சனைகளையும் வம்பு வழக்குகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. இல்லைன்னா வாய் வழியாக எடுக்கக்கூடிய உணவின் மூலியமாக ஏதாவது சின்ன தொல்லைகளை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ரோகம் என்று சொல்லக்கூடிய விஷயமோ இல்லைன்னா சத்ரு மூலியமாகவோ தொல்லைகளை இன்று ஏற்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. சோ நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது இன்று ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து கடக ராசிக்காரர்களுக்கு ராசிக்குடைய சந்திரன் ஐந்தாம் வீட்டில் நீச்சமாக இருக்கிறார். விருச்சிகத்தில் சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. சோ விருச்சிக ராசியில் சந்திரன் நீச்சம் அடைகிறார். அதற்கு நேர் ஏழாம் வீடாகிய ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமடைகிறார். ராசியை குரு பார்க்கிறார். கடக ராசியை மீனத்திலிருந்து குரு பார்வை செய்வதனால் இவர்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இருந்தாலும் ராசிநாதன் நீச்சமாக இருப்பதனால் தேவையில்லாத குழப்பங்களை இவங்க சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். பின்னாலேயே தெளிவும் இவர்களுக்கு பிறக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். முடிந்தவரை அனாவசியமான சிந்தனைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்ல விஷயம்.
செவ்வாய் கிரகம் கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு மாறும் வரை புத்திரஸ்தான வகையில் நீங்க சற்று நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் உங்களிடம் சொல் பேச்சு கேட்காமல் முரண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. இதே ஒரு நிலைதான் காதல் சம்பந்தமான விஷயங்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு தொல்லையான பலனாக காட்டுகிறது. சற்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. புத்திர வகையிலும் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். அடுத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய ராசிக்குடைய சூரியன் இவ்வளவு நாட்களாக எட்டாம் வீட்டில் தடையை கொடுத்து கொண்டிருந்த நிலையில் மறைந்திருந்த நிலையில் இருந்து இப்பொழுது ஒன்பதாம் வீடாகிய மேஷத்திற்கு வந்துவிட்டார். அங்கு உச்சமடைகிறார். சோ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உணரக்கூடிய காலகட்டம். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை. ஒன்பது என்று சொல்லக்கூடிய வீட்டில் இவர்களுடைய அதிபதி உச்சமடைவதனால் அற்புதமான தெய்வ அனுகிரகத்தினால் நீண்ட நாள் தாமதங்களை நீக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய நாட்களாக காத்து கொண்டிருந்த விஷயங்களால் இவர்களுக்கு இந்த சித்திரை மாதம் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பலன். இன்றைக்கு சந்திரன் இருக்கக்கூடிய நிலை இவர்களுக்கு சுகஸ்தானத்தில் விரையாதிபதியாகிய சந்திரன் இருப்பதனால் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை, உணவில் கவனம் தேவை. சோ சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சுகஸ்தானத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நீர் கிரகம் நிற்பதனால் உணவு சம்பந்தமான விஷயங்கள் மூலியமாக உடல் ஆரோக்கியத்தில் சிறிது தொல்லைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. கூடியவரை இன்று மட்டும் பழைய உணவுகளை தவிர்ப்பது நல்ல பலனாக இருக்கும். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு புது முயற்சிகளை பற்றிய, முக்கியமாக தொழிலை பற்றிய புது முயற்சிகள் ஏதாவது செய்யலாமாங்கிற சிந்தனைகள் அதிகமாக ஏற்படக்கூடிய நிலை. இவர்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய கன்னிக்குடைய அதிபதியும் கன்னிக்குடைய தொழில் ஸ்தானத்திற்குடைய பத்தாம் வீட்டிற்குடைய அதிபதியுமாகவே புதன் வருகிறார். அந்த புதனுடைய நட்சத்திரத்தில் மூன்றாம் வீட்டில் விருச்சிகத்தில் கேட்டை நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். அவர் லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். தொழில் மூலியமாக லாபத்தை பெருக்கிக் கொள்வது பற்றி ஏதாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இன்றைய நாள் இவர்களுக்கு இருக்கும். ஆனால் இவர்களுடைய எல்லா முயற்சிகளுக்குமே சற்று தடைகளுக்கு பின் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை வகையில் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழில் குரு இருக்கக்கூடிய இந்த நிலை, எஸ்பெஷலி குரு மீன ராசிக்குள் நுழைந்த இந்த நாளில் முதலில் கொஞ்ச நாள் பாத்தீங்கன்னா அவருடைய சுய நட்சத்திரமாகிய பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் இருப்பார். சோ கன்னிராசியுடைய ஸ்பௌஸ் வந்து அவங்க கை ஓங்கி இருக்கக்கூடிய நிலையாக காட்டுகிறது. நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய நிலையாக இருக்கிறது. ஆஃப்டர் ஆல் இது நம்ம ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் மனதில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிற ஒரு பலனை நீங்க எடுத்துக்கொண்டாலே சரியான ஒரு இது பரிகாரமாக மாறிவிடும். சோ கன்னிக்கு வந்து வேற பிரச்சனை எதுவும் இல்லை. வாழ்க்கையில் குடும்ப குடும்ப வகையில் கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ கிளாஷ் இருக்கக்கூடாது. வாக்குஸ்தானத்தின் மூலியமாக நீங்க சொற்போர் நடத்தக்கூடாது. ஏனென்றால் இரண்டு பேரும் பேசிக்கொண்டே இருந்தால் அதற்கு பலன் இல்லாமல் போய்விடும், பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ நீங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பது ஒரு நல்ல பலனாக வரும் வரும். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய ராசிக்குடைய சுக்கிரன் அங்கிருந்து பஞ்சமம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், கும்பத்தில் இருக்கிறார். ஆனால் வீடு கொடுத்த சனி கும்பத்திற்கு பின்னால் மறைந்திருக்கிறார். ஸோ சற்று இவர்களுக்கு இன்னும் காலதாமதம், கை கெட்டியது வாய் கெட்டவில்லைங்கிற நிலையாகவே துலாம் ராசிக்காரர்களுடைய பொறுமையும் நீண்ட நாட்களாக சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது.
இதனால் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு விரக்தியை ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது காட்டுகிறார். சந்திரனுடைய சஞ்சார அடிப்படையில் பார்த்தால் பத்தாம் வீட்டுக்குடைய அதிபதியான சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கிறார். சோ கண்டிப்பாக இவர்களுக்கு புதிய வேலை கிடைப்பதை பற்றியோ இல்ல வருமான உயர்வு பற்றியோ தொழில் லாபங்கள் பற்றியோ ஏதோ நல்ல செய்திகள் இவர்களுக்கு காதுக்கு எட்டக்கூடிய நல்ல நிலையாகவே காட்டுகிறது. தொடர்ந்து நல்ல செய்திகளாகவே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வர வரும் வழியிலேயே தாமதத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இன்னும் இவங்க காதுக்கு வந்து சேரவில்லை அப்படின்னே சொல்லலாம். குரு ஆறில் ஆட்சியாக இருப்பது, குரு வந்து இங்கு ஜென்ம கேது இருக்கக்கூடிய நட்சத்திர சஞ்சாரத்தோடு பரிவர்த்தனையாக ஸ்ட்ராங்காக சிக்ஸ்த் ஹவுஸ் கனெக்ட் ஆகி இருப்பதனால் துலாம் ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கவனம் அப்படின்னாலே காம்ப்ரமைஸ் இல்லாமல் இருந்துவிட்டாலே நமக்கு பெரிதாக தொல்லைகள் எதுவும் வராது அப்படிங்கறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்குடைய அதிபதி அங்கிருந்து நான்காம் வீடு கேந்திர பலத்தில் இருக்கிறார். ராசிக்குள்ளே சந்திரன் இருக்கிறார். அஷ்டமாதிபதியாகிய புதன் நட்சத்திரத்தில் இருக்கிறார். நீங்களும் தேவையற்ற சிந்தனைகளை இன்று தவிர்க்க வேண்டும். அதாவது உங்களுடைய ராசிக்குடைய அதிபதி செவ்வாய், அவர் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஸ்பௌஸ், இல்லைன்னா உங்களுடைய எதிரில் இருக்கக்கூடிய உங்களுடைய பார்ட்னர்ஸ். ஸோ உங்களுக்கு எல்லாமே எதிராளின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை, பிசினஸ் பார்ட்னர்ஸ் உடைய கோஆபரேஷன் ரொம்ப நல்ல நிலையை காட்டுகிறது. எக்ஸலண்ட் சப்போர்ட்டாக உங்களுக்கு ஐந்தில் இருக்கக்கூடிய குரு ரொம்ப ரொம்ப அற்புதமான உங்களுடைய விருச்சிக ராசியை பார்க்கிறார். இது இரண்டு மட்டுமே உங்களுக்கு அடுத்த ஒரு ஆண்டுக்கு தாராளமாக எல்லா விதமான கோச்சார நிலையையும் சமாளிக்கக்கூடிய பலத்தை கொடுக்கும். சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏப்ரல் பதினான்கு தொடங்கிய இந்த குருவினுடைய சஞ்சாரம் அந்த குருவுடைய நட்சத்திரத்தில் பனிரெண்டில் இவர்களுடைய விருச்சிகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய துலாத்தில் பனிரெண்டாம் வீட்டில் கேதுவும் அந்த குருவுடைய நட்சத்திரம் வாங்கி கனெக்ட் ஆகக்கூடிய நிலையில் திடீரென்று பூர்வீகத்தில் இருந்து கிளம்பி வேறு ஊருக்கு இல்லைன்னா வேலை வெளிநாட்டிற்கு செல்லக்கூடிய உத்தியோகம் அமைவதற்கு சில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பாக்கியம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிக்குடைய குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குரு தனியாக இருப்பதனால் அந்த பாவம் சிறிது தொல்லைக்குட்படும். ஸோ நீங்க கவனமாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு சரியான பரிகாரமாக இருக்கும். குழந்தைகள் வாழ்க்கையில் ரொம்ப எக்ஸலண்டான முன்னேற்றம் காணப்படுகிறது. அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் தடையின்றி ரொம்ப முன்னேற்றமான நல்ல ஒரு சுபிக்ஷமான வழியில் காட்டுகிறது. வாழ்க்கை துணை மூலியமாக குடும்பத்தில் நல்ல கோஆபரேஷனும் சப்போர்ட்டும் உங்களுக்கு இருப்பதை நீங்கள் உணரக்கூடிய காலகட்டம். அதிக யோசனைகளை தனுசு ராசிக்காரர்களும் தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவே கடந்த சில நாட்களாக காட்டுகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஒரு வாரம் கழிந்த பிறகு இரண்டாம் வீட்டில் இருந்து சனி கிரகம் அதிசாரமாக மூன்றாம் வீடாகிய கும்பத்திற்கு மாறிய பிறகு இன்னும் நல்ல விஷயங்களாக நடக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது என்றே தோன்றுகிறது. அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு இவர்களுடைய ராசி லார்ட் ராசியிலேயே ஆட்சியாக இருக்கிறார். அதிசாரமாக அடுத்த வாரம் இரண்டாம் வீட்டிற்கு செல்ல போகிறார். ஸோ பினான்சியல் செக்மெண்ட் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப நல்ல நிலையாகவே இருக்கிறது. ஆனாலும் இன்றைய சந்திரனுடைய சஞ்சாரம் இவர்களுடைய வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய சந்திரனாக இருப்பவர் இவர்களுடைய பாதகஸ்தானமாகிய வீட்டில் இருப்பதனால் தேவையில்லாமல் கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பேச்சில் அதிக கவனம் தேவை. அமைதி, நிதானம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். தியானம், யோகா போன்றவற்றை கடைபிடிப்பது மகர ராசிக்காரர்களுக்கும் ஜென்மச்சனியினால் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தத்திற்கு சரியான பரிகாரமாக நன்மையான விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி சந்திரன் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்ந்த பிறகும் ஏழு கூடையவர் பன்னிரெண்டில் மறைகிறாருங்கிற பலனாக வரக்கூடிய நிலை. சோ உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் சொல்வதை புரிந்து கொள்ள ரொம்ப குறைவான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத மகர ராசிக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து கும்ப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் பற்றிய ரொம்ப நல்ல தகவல் இன்று கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. மனம் ரொம்ப மகிழ்ச்சியான நிலையில் இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சி, சந்தோஷம். குடும்பஸ்தானமாகிய மீன ராசியில் குரு ஆட்சியாக வந்துவிட்டார். சோ உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ரொம்ப அற்புதமான மகிழ்ச்சி, உத்தியோகம் கிடைத்து வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. எஸ்பெஷலி இன்றைய சந்திரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தினால் விஷயங்கள், உத்தியோக ரீதியிலான நன்மையான விஷயங்கள் உங்கள் காதில் கேட்டு மகிழக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒன், மீன ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். குழந்தைகள் நல்ல முன்னேற்றமான நிலையில் இருப்பார்கள். குழந்தைகளுடைய வாழ்க்கை நல்ல ப்ராக்ரஸான நிலையில், நல்ல படிப்பில் உற்சாகமாக இருப்பார்கள். இல்லைன்னா வேலைக்காக காத்து கொண்டிருந்தால் அவங்களுக்கு வேலை கிடைக்கும். எந்தெந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமான பாதையில் நகரத் தொடங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய மனமும் அதே ஐந்தாம் வீடு, மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணையுடன் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். வாக்குஸ்தானத்தில் மீனராசிக்காரர்களும் சற்று கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி நண்பர்களே. நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கண்டிப்பாக ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ள உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.